வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன் ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஒரு நாள் கைகூடும். தரிசன நாட்களிலோ மற்ற நாட்களிலோ ஆசிரமத்தில் தங்கியிருந்து தியானம் செய்ய வேண்டும். ஆசிரம சூழலில் இருக்க வேண்டும் என்ற பேரவா நமக்கு எழக்கூடும். அன்பர்கள் பக்தர்கள் வந்தால் தங்குவதற்காக விடுதிகள் பல ஆசிரமத்தில் இருக்கு. அந்த இடு விடுதிகளுக்கு கட்டணம் உண்டு. முன்னதாகவே ஆசிரமம் வர வே வரவேற்பு பணி அலுவலகத்திற்கு எழுதினால் இடம் தருவது பற்றி தகவல் நமக்கு கிடைக்கும். அதன்படி முன்னதாகவே நாம் பதிவு செய்து கொண்டு தங்கலாம். எதிர்பாராத விதமாக ஆசிரமம் வர நேரிட்டால் தங்கம் இட தங்க இடம் கிடைக்குமா என்ற விவரத்தை வரவேற்பு பணி அலுவலகத்தில் நம்ம கேட்டுக்கலாம். மனித வாழ்வில் நிம்மதியான சூழலை தரக்கூடிய இடம் வந்து ஆசிரமம். எங்கும் கிடைக்காத மன நிம்மதியை ஆசிரம சூழலில் நாம் பெறலாம். தினம் சமாதி அருகே தியானம் செய்வது, ஸ்ரீ அரவிந்தர் அறையை தரிசித்தல், தியான மண்டபத்தில் அமர்ந்து தியானிப்பது என்பன போன்ற பல வழிகளில் நாம் மன நிம்மதியை பெற முடியும். அனுபவத்தால் மட்டுமே உணரக்கூடிய உண்மை இது. ஆசிரம விடுதிகளில் தங்க சில விதிமுறைகள் உண்டு. அன்பர்கள் அவைகளை கேட்டறிந்து அவற்றின்படி நம் ஒத்துழைப்பினை நல்கி பயனடைய வேண்டும். சித்தர் ஒருவர் அழகாக சொன்னார், அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் விளைவழி அவரவர் அனுபவம், எவரவர் குதவினர் எவரெவர் குதவினர், தவறவர் நினைவது தமையுணர்வதுமே தமையுணர்வதுவே. இந்த பாடல் உங்களுக்கு மனிதனின் தனித்தன்மை பற்றி ஆழமாகவும் விளக்கமாகவும் பேசுகிறது. ஆகவே நமது புத்தி மனம் எழுப்பும் ஆரவார கேள்விகளை ஒதுக்கி நாம் பிரார்த்தனை நமக்காக நமது குடும்பத்திற்காக மட்டும் செய்வது விவே விவேகமான செயல். இந்த ஆராதனை முறைகள் எல்லாம் நம்மை சீர்படுத்தி நம்முள் குவிந்துள்ள மாசுகளை நீக்கி ஸ்ரீ அன்னையை நம்முள் ஸ்தாபனம் செய்வதற்காகவே ஸ்ரீ அன்னையை நம் இதய கோவில் பிரதிஷ்டை செய்து விட்டோமானால் பின்னர் நாம் அவரவர் விருப்பப்படி செயல்படுவோம். அவர் கூறுவதை கேட்போம்.
அவர் தரும் பாக்கியங்களை ஏற்று மகிழ்வோம். வாழ்க்கை இனிமையானதாகவும் பிரச்சனைகள் அற்றதாகவும் வளமானதாகவும் மாறுதல் அடையும். இதனை தான் இந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. கடிதங்கள் தெரிவிக்கின்றன. ஆழ்ந்து அவைகளை படித்தால் நாம் பின்பற்ற வேண்டிய முறைகள் தெளிவாக தெரியும். அவைகளை ஏற்று பயனடைவது நமது விருப்பத்தை பொறுத்தது. மகாகவி பாரதியார் கூறும் வழிபாட்டு முறை மகத்தான ஒன்று, நமக்கு ஏற்றது. தன் மனப்பாகையை கொன்று தமோ குணத்தை வென்று உள்ள கவலையறுத்து ஊக்கத்தோணிற் பொறுத்து மனதில் மகிழ்ச்சி கொண்டு மயக்கமெல்லாம் விண்டு சந்தோஷத்தை பூண்டு, இவைகள் எல்லாமே வழிபாட்டிற்கு உதவும் குணமாறுபாடுகள். நம்மை நாம் உணர்ந்து நம்மிடம் உள்ள குறைகளை களைத்து ஸ்ரீ அன்னையை வழிபடி வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ளும் பொழுது ஸ்ரீ அன்னையின் அருள் சக்தி நம் துணைக்கு வருகிறது. மாற்றங்களை நாமே விரும்பி நம்முள் செய்ய வேண்டும். மகாசக்தி துணை புரிவார். எங்கெங்கு மலர்களை பார்த்தாலும் நம் மனதில் ஸ்ரீ அன்னையை பற்றிய நினைவு தோன்றுமானால் மகிழ்ச்சி நிரம்பிய மாந்தர்களை பார்க்கும் பொழுது இதுவும் மகாசக்தியின் செய்கை என்பதை உணர முடியுமானால் எல்லா உயிர்களிலும் பொருள்களிலும் யார் நா தாயாக இருக்கின்றாரோ அவர்தான் ஸ்ரீ அன்னை என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியுமானால் பார்க்கும் இடங்களில் எல்லாம் பார் பார்க்கும் முகங்களில் எல்லாம் ஸ்ரீ அன்னையை நாம் காண முடியுமானால் அதுவே வழிபாட்டின் முழுமையான பலன், பெரிய பாக்கியம், பூரணமான நிலை எனலாம். முயன்று பார்ப்போம். ஸ்ரீ அன்னை நமக்கு துணை நின்று அருள் புரிவார்கள் புரிவார்கள். நம் ஸ்ரீ அன்னையை முழுமையாக நம்பினோம்னா நம்ம பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். அப்போது நம்ம பிரார்த்தனை கை கூடணும்னா நம்மளும் ஸ்ரீ அன்னையின் வழியை ஏற்று நடந்தால்தானே. அப்படி நடந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையும் கைகூடும். ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்வதும் எளிது. நம்ம வந்து கடுமையான விரதங்கள்லாம் எதுவுமே தேவையில்லை. மனம்தான், நம் மனம்தான் தூய்மை பெற வேண்டும். நாம் இருக்கும் இடம் தூய்மை அடைய வேண்டும். நாம் தியானம் செய்யும் இடம் தூய்மையாக இருக்க வேண்டும். அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம பிரார்த்தனை, நம்ம வேண்டது அனைத்துமே ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம வேண்டி பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நம் பிரார்த்தனை அனைத்துமே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.